வணக்கம். உங்ககிட்ட ஒரு கேள்வி. நம்ம நாட்டுடைய தலைநகரமான டெல்லியில் ஒரு தொலைத்தொடர்பு நிறுவனம் எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இன்ஃப்ரா வச்சிருப்பாங்க, சர்வீஸை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டால், தலைநகரண்டா டெல்லிடா, அந்த இடத்துல வந்து சர்வீஸ் வந்து சூப்பராக கொடுப்பாங்க, இன்ஃப்ராலாம் பயங்கரமாக வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுவீங்க. காரணம், நான் கேட்ட கேள்வி வந்து எங்கேயோ இருக்க கடைக்கோடி கிராமத்தை பற்றி கேட்கல, நம்ம நாட்டுடைய தலைநகரமான டெல்லியில் கேட்டேன். ஆனால் மும்பையிலையும் டெல்லியிலையும் பிஎஸ்என்எல் வந்து 4G சர்வீஸை கொடுக்கறதுக்கு அந்த அளவுக்கு இன்ஃப்ரா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வோடஃபோன் ஐடியாவோட பார்ட்னர்ஷிப் போட்டு வோடஃபோன் சிக்னலையே யூஸ் பண்ண போகிறாங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்.
போகும் பாதை தவறானால் போடும் கணக்கும் தவறாகும்.
1980 காலகட்டத்தில் தொலைத்தொடர்பு துறையில் வந்து எல்லாருமே அடி எடுத்து வைக்கிறாங்க, மக்களுமே கவர்மெண்ட்டுமே. இதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு ரூல்ஸ் கொண்டு வராங்க. என்ன அப்படின்னா, MTNL BSNL அப்படின்னு சொல்லிட்டு இரு வேறு கம்பெனி வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஏன் இந்த இரு வேறு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, MTNL Mahanagar telephone Nigam limited அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனி வந்து ஆரம்பிச்சு டெல்லிக்கும் மும்பைக்கும், ஏன்னா இது வந்து ஒரு பெரிய நகரமாக விஐபிலாம் அங்கே தான் இருக்காங்களாம், அதனால எக்ஸ்க்ளூசிவாக நாங்கள் வந்து கவரேஜ் கொடுக்க போகிறோம், எக்ஸ்க்ளூசிவாக நாங்கள் வந்து சர்வீஸ்லாம் எனேபிள் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லிக்கும் மும்பைக்கும் அவ்வளோ பெரிய நகரத்தை நாங்கள் தனியாக வந்து டீல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து MTNL அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனத்தை உருவாக்குனாங்க. இது வந்து கவர்மெண்ட் நிறுவனம். பிஎஸ்என்எல் என்ன பண்ணாங்கன்னா, இந்த டெல்லியும் மும்பையும் விட்டுட்டு மற்ற இடத்துலயுமே வந்து கவர்மெண்ட் வந்து BSNL அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி மூலியமா சர்வீஸை வந்து கொடுத்துட்டு வந்திருந்தாங்க. என்னதான் இந்த BSNL MTNL ரெண்டுமே வந்து கவர்மெண்ட் கம்பெனியா இருந்தாலுமே ரெண்டோடைய நிர்வாகம்ங்கிறது வெவ்வேறு மாதிரி தான் இருந்துச்சு. சொல்லப்போனால் இந்த MTNLல பப்ளிக்குமே வந்து ஷேர் ஹோல்டராக இருக்கலாம். ஏன்னா இது பப்ளிக் செக்டார் கேட்டகரியில் வந்து ஷேர் மார்க்கெட்லையுமே இந்த கம்பெனி வந்து லிஸ்ட் ஆகிட்டு இருக்கு, இன்னமும் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது வந்து இப்போ லாஸ்ட்ல இருக்கு, இருந்தாலும் பேங்க் கரப்டா போயிருச்சு, ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, அதையும் வாங்கி வாங்கி வித்துட்டு இருக்கிறாங்க. நீங்க உள்ள போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த MTNL அப்படிங்கிற கம்பெனி வந்து 2010 வரைக்குமே ரொம்பவே லாபம் ஈட்டக்கூடிய கம்பெனியாக தான் பார்க்கப்பட்டுச்சு. அதனால அரசு வந்து இந்த MTNL கம்பெனிக்கு வந்து நவரத்னா ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு அங்கீகாரத்தை கொடுத்தாங்க. நவரத்னா ஸ்டாக் அப்படின்னா என்னன்னா, அரசு சார்ந்த ஒரு நிறுவனம் அது வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் ஆச்சு அப்படின்னா, ஷேர் மார்க்கெட்டில் லிங்க் ஆயிருக்கு அப்படின்னா, ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா, நல்லா பர்ஃபார்மன்ஸ் ஆச்சு அப்படின்னா, லாபத்தை ஈட்டுச்சுன்னா அதுக்கு வந்து நவரத்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அங்கீகாரம் கொடுப்பாங்க. அந்த அங்கீகாரம் கொடுக்குற மூலியமா இந்த நிறுவனம் வந்து முக்கியமான முடிவுக்கு வந்து அரசை வந்து எதிர்பார்க்க தேவையில்லை. முக்கியமான முடிவுக்கு வந்து என்கிட்ட நீங்கள் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்களே எடுத்துக்கோங்க, என்கிட்ட சொன்னால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது தான் இந்த நவரத்னா அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம். ரயில்டெல் வந்து அரசு சார்ந்த ஒரு நிறுவனம் தான். இந்த ஸ்டாக் வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது, லாபம் ஈட்டுது அப்படிங்கிறதுனால இன்னும் ரயில்டெல் வந்து ஒரு நவரத்னா ஸ்டாக்காக தான் பார்க்கப்பட்டுச்சு. 2010 வரைக்குமே இந்த MTNL அப்படிங்கிற ஸ்டாக் நவரத்னா கேட்டகரியில் தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் தான் சீனே வேறையா இருந்துச்சு. என்ன அப்படின்னா, 2010 வாக்கில் பார்த்தீங்க அப்படின்னா 3G ஸ்பெக்ட்ரத்துக்கான லைசன்ஸ் வாங்கணும் அப்படிங்கிறனால MTNL அப்படிங்கிற கம்பெனி வந்து 11,000 கோடிக்கு மேலே பேங்க்ல வந்து கடன் வாங்கியிருந்தாங்க. இந்த MTNL ஏன்னா 3G spectrum வாங்கணும் அப்படின்னா கவர்மெண்ட்டோட பேங்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா அப்போ தான் 3G boom ஆகுது, இதுக்கப்புறம் டெலிகாம் இண்டஸ்ட்ரி வந்து நல்லா இருக்கும் நம்ம நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை மூலியமாகவும் இது வந்து ஒரு நவரத்னா ஸ்டாக்காக இருந்தாலுமே அது இல்லாமல் ஒரு கவர்மெண்ட் நிறுவனம் அப்படிங்கிறதுனால கவர்மெண்ட் செக்டார் பேங்க் எல்லாமே நம்பி இந்த MTNLக்கு 11,000 கோடிக்கு மேலே வந்து 3G ஸ்பெக்ட்ரத்தை வாங்கணுமே அப்படிங்கிறதுனால மட்டுமே காசு கொடுத்தாங்க. அந்த லோனும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஹை இன்ட்ரெஸ்டாகவும் இருந்துச்சு. ஆனால் எல்லாமே பப்ளிக் செக்டார் பப்ளிக்கோட மணிலேருந்து கொடுத்தது தான், பப்ளிக் பேங்க்லேருந்து தான் கொடுத்தது தான். 2010 3G ஸ்பெக்ட்ரத்தை வாங்கினதுக்கப்புறம் இந்த MTNL company வந்து எஃபெக்டிவாக அதை யூஸ் பண்ணாங்களா, அந்த 3G சர்வீஸை கொடுத்தாங்களா அப்படின்னா பெரிய கேள்விக்குறி. இதுக்கான பதில் வந்து ஈஸியாக என்னால் கொடுத்துட முடியும். எப்படி அப்படின்னா, நாம் வந்து 2010 வாக்கில் BSNL எக்ஸ்சேஞ்சுக்கு போனால் நம்மளை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க, இதுக்கான பதில் வந்து இன்னும் சமூக வலைத்தளத்தில் ஓடிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் ஜியோ ஏர்டெல்லில் வந்து ரேட் ஏற்றிட்டாங்க, எங்களால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் விவாதம் நடக்கும்போது உள்ளே போய் எவனோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் உள்ளே போய் யாரோ ஒருத்தர் வந்து BSNL support பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அங்கே இருக்கிற எம்ப்ளாயிஸ்லாம் அந்த காலத்தில் எவ்வளோ ரூடாக நடந்துக்கிட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன கதை இன்னும் ஓடிட்டு தான் இருக்குது சமூக வலைதளங்களில்.
அது ஒன்றும் இல்லை, எங்க சைடு தான் பிரச்சனை. இருந்தாலும் நீ பரவாயில்ல, ஒரு மாசம் கழிச்சு வா.
அதே மாரி தான் இந்த MTNL கூடிய எம்ப்ளாயிஸும் பார்த்தீங்க அப்படின்னா 3G ஸ்பெக்ட்ரத்தை மட்டும் வச்சுக்கிட்டு சர்வீஸை ப்ராப்பராக கொடுத்தாங்கன்னா கிடையாது. 11,000 கோடி ஹை இன்ட்ரெஸ்ட்டில் லோன் வாங்கி போட்டு ஸ்பெக்ட்ரத்தை மட்டுமே வாங்கி போட்டு சர்வீஸை ஒழுங்காக கொடுக்கல. அடுத்த அடி எங்கே விழுந்தது அப்படின்னா எம்ப்ளாயீஸ். இந்தியா முழுக்க BSNLக்கு ஒரு 40,000 எம்ப்ளாயீஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தோராயமாக வச்சுக்கிட்டா அந்த காலகட்டத்தில் இந்தியா முழுக்க BSNL service தருது, டெல்லிலையும் மும்பையை தவிர. ஆனால் இந்த MTNL அப்படிங்கிற கம்பெனி டெல்லிலையும் மும்பையிலையும் தன்னுடைய சர்வீஸை வச்சுக்கிட்டு ஏறத்தாழ 18,000லேருந்து 20,000 எம்ப்ளாயிஸ் வந்து வச்சுருந்தாங்களாம். சர்வீஸும் ஒழுங்காக கொடுக்கறதுல இவ்வளோ எம்ப்ளாயிஸ்க்கு வந்து ஹை சேலரி கொடுக்கறதுனாலையும் இந்த கம்பெனி வந்து லாஸ்ட்ல போய்கிட்டே இருந்துச்சு. இந்த MTNL பெரிய ப்ளஸ் என்னன்னா, அந்த காலத்தில் வந்து டெலிஃபோன் வந்து லேண்ட்லைன் வந்து ரொம்ப பாப்புலர். அதனால வந்து இந்த MTNL அதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. இவர்கள் வந்து அதுலேயே காப்பர் லைன் தான் அதிகமாக யூஸ் பண்ணாங்க. அந்த ஒரு சர்வீஸும் 3G spectrum மட்டும்தான் இவர்கள்கிட்ட இருந்துச்சு. போக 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 3G service ஒழுங்காக கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கஸ்டமர்ஸ் வந்து மைக்ரேட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி மைக்ரேட் ஆனதுனால கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கம்பெனி வந்து லாஸை நோக்கி போயிட்டு இருந்த சமயத்தில் தான் 2016 கிட்ட 16-17க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஜியோன்னு ஒருத்தன் என்ட்ராக ஆரம்பிச்சான் 4G சர்வீஸை கொடுக்கறதுக்காக. அப்போது 4G சர்வீஸை கொடுக்கும்போது இந்த MTNL கம்பெனிக்கு வந்து 4G ஸ்பெக்ட்ரத்தை அலோகேட் பண்ணவே இல்லை. ஏன்னா இந்த கம்பெனி லாஸ்ட்லேயே போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறனால 4G ஸ்பெக்ட்ரத்தை அலோகேட் பண்ணல, 4G சர்வீஸும் கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால நிறைய, ஏன்னா டெல்லி மும்பை எவ்வளோ பெரிய எஜுகேட்டட் சிட்டி, மும்பையும் டெல்லியும் எவ்வளோ பெரிய கஸ்டமர், எவ்வளோ டென்ஸ்லி பாப்புலேட்டட் ஏரியா, எவ்வளோ சர்வீஸ் கொடுக்கணும் மக்களும் எதிர்பார்ப்பாங்கல்ல. அதனால் வந்து ஜியோ வந்ததுக்கப்புறம் அதிகப்படியான கஸ்டமர்ஸ் வந்து 4Gயை நோக்கி வெவ்வேறு ப்ரொவைடர்ஸ்க்கு வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் இந்த கம்பெனி வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து பேங்க் கரப்பில் வந்து நிற்கிது, எங்களால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு பேங்க் கரப்பில் வந்து நிற்கிது. 2010க்கு மேலே இந்த கம்பெனி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக லாஸ்ட்டில் போயிட்டு 2016 கிட்ட அதிக அளவுக்கு லாஸ்ட்ல போனதையுமே இந்த கவர்மெண்ட் வந்து வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தது. MTNL அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4G ஸ்பெக்ட்ரத்தை ஒதுக்குவோம், சரி லாஸ்ட்ல தான் போகிறேன், 4G கொடுத்தனாச்சும் நீ கொஞ்ச நாச்சும் மீண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4G ஸ்பெக்ட்ரத்தையும் ஒதுக்கல. லாஸ்ட்லேருந்து வெளியே வரதுக்கு எந்த ஒரு ஐடியாவுமே கொடுக்கல. அப்படிங்கிறனால இன்னைக்கு அந்த கம்பெனியோட ஆவரேஜோட யூசர் பேஸ் வந்து ரொம்பவே ஆல்மோஸ்ட் இல்லை, அந்த MTNL company இல்லை, இன்னும் அந்த MTNL company அப்படிங்கிறது பேப்பரில் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துடுச்சு. இந்த கம்பெனி வந்து இவ்வளோ லாஸ்ட்ல போயிட்டு இருந்திருக்கு, அதனால ஏதாவது ஒரு டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2017 காலகட்டத்தில் BSNL merge பண்ணிடலாம், BSNL MTNL merge பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐடியாலாம் முன் வச்சிருந்தாங்க. ஆனால் இது ஐடியா வாக்கில் அப்படியே தான் இருந்துச்சு. இந்த ஐடியா ரேஞ்சில் மட்டும்தான் இருக்குது, எந்த ஒரு முன்னெடுப்புமே எடுக்கவே இல்லை. அந்த சமயத்தில் தான் 2017-18 4G service இல்லாத ஃபோனை பார்க்க முடியுமா? அப்போ தான் அந்த 4G service பயங்கரமாக பூம் ஆகிட்டு இருந்தது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் ஒரு சர்வீஸ் பயங்கரமாக வந்து பூம் ஆகிற சமயத்தில் இந்த ஐடியா வாக்கில் அப்படியே இருந்ததுனாலையுமே வந்து MTNL வந்து அப்படியே போயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கலாம். இன்ஃப்ரா ரீதியாகவும் ஒன்றுமே இல்லை. காப்பர் லைனு, ஃபைபர் லைன் அங்கங்கே மட்டும்தான் இருக்குது. டவருக்கும் வாடகை கட்டல அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஆல்ரெடி அந்த MTNL company இல்லை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இன்னைக்கு வந்து நிற்கிது. MTNLலாம் எங்கே இருக்குது அப்படின்னா பேப்பரில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற அளவுக்கு இருக்குது. இப்போ தான் வந்து BSNL வந்து மும்பையிலையும் டெல்லியிலையும் போய் தன்னுடைய சர்வீஸை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. பர்மிஷன் 2022க்கு மேலே தான் கொடுத்தாங்க. அது இப்போ தான் உள்ளே போய் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா BSNL எங்கெங்கடா MTNL infra இருக்குன்னு போய் பார்த்தா ஒன்றுமே இல்லை. ஒன்றுமே இல்லை சர்வீஸில் BSNL புதிய இன்ஃப்ராவை உருவாக்கணும். எங்களால் இப்போயே வந்து அவ்வளோ இன்ஃப்ரா உருவாக்க முடியாது, எதுவுமே இல்லை. ஃபைபர்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. காப்பர் லைனை வச்சுக்கிட்டுமே நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு BSNL கேட்குற இடத்துல வந்து இப்போ இந்த இடத்துல நான் BSNL 4G வந்து டெல்லிலையும் மும்பைலையும் அர்ஜென்ட்டாக லான்ச் பண்ணணும், வேறு வழி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வோடாஃபோனுடைய டைப் ஆயிருக்காங்க. ICR intra circular roaming சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். சில இடத்துல வந்து ஜியோ வந்து BSNL சிக்னலை அப்படியே யூஸ் பண்ணி வந்து கிராம பகுதியில் ஜியோ வந்து BSNL மூலிமா ஜியோ 4G சர்வீஸை கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் இன்ட்ரா சர்க்குலர் ரோமிங் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றின வீடியோ வந்து என்காரில் கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்க. அதே போல் ஒரு முன்னெடுப்பு தான் இந்த BSNL நிறுவனமும் எடுத்திருக்கு. எந்தெந்த இடத்துலலாம் டெல்லியிலையும் மும்பையிலையும் வோடாஃபோனுடைய 4G நல்லா கிடைக்குது அப்படின்னா BSNL customer Vodafone signal மூலியமாகவே BSNL by VI, BSNL by Vodafone அப்படின்னு சொல்லியே வரும். அப்போது இது மூலியமாகவே பார்த்தீங்க அப்படின்னா BSNL கஸ்டமருக்கு, அதாவது MTNL கஸ்டமர்ஸ்க்கு இருந்தால் MTNL, புதுசாக BSNL யாராச்சும் வாங்குறாங்க அப்படின்னா BSNL இவரோடக்கு 4G service Vodafone மூலியமாக Vodafone Tower மூலியமாகவே ஆக்சஸ் ஆகும் அப்படிங்கிறது தான். இதுதான் இந்த வீடியோ. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு அரசு நிறுவனம், அதாவது இப்போ VIP லெவலுக்கு ஒரு சிட்டியை நினச்சி அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியை உருவாக்கினா ஒரு அரசு நிறுவனம் 4G அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்கவே இல்லை. லாஸ்ட்டில் போனதே அதிகமாக கண்டுக்கவே இல்லை. முன்னாடியே அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நம்ம வந்து ஒரு தப்பான ட்ரெயினில் ஏறிட்டோம் அப்படின்னா அந்த ட்ரெயின்லேருந்து அடுத்த ஸ்டாப்லேயே நம்ம இறங்கிடணும். இல்லை லாங்கில் போயிட்டு திருப்பி நம்ம வந்து இறங்குறோம், திருப்பி நம்ம வரோம் அப்படின்னா நாம் அதுக்கான கூலி வந்து அதிகமாக தர வேண்டியது இருக்கும். தப்பான ட்ரெயினில் போகிறோம்னா அடுத்த ஸ்டாப்லேயே இறங்கிடணும், நம்மளுக்கு லாஸ் கம்மியாக இருக்கும். நம்ம இன்னும் அதிலே என்ன ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருந்தோம், நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா திருப்பி நம்ம ரிட்டர்ன் வர்றதுக்கு அதிக டைமையும் அதிக மணியும் அதிக எக்ஸ்பெண்டிச்சரும் கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. பழமொழியில் ஒரு பேச்சு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதை வந்து கவர்மெண்ட் வந்து செய்ய தவறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதுலேருந்து நல்லாவே தெரியுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.